சார்ந்த எனது யூடியூப் நேயர்களே, உங்களை இன்று சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்று மனிதம் காட்டிய சுவாமிகள் என்ற ஒரு தலைப்பை பற்றி பேச இருக்கிறேன். அதாவது மனிதனுக்கு மனிதன் உதவி செய்வது, அந்த மனிதன் மனிதம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்வது, அந்த மனிதத்தை எப்படி வெளிக்கொண்டார வேண்டும் என்று தெரிந்து கொள்வது போன்றவற்றை இந்த ஆடியோ மூலம் வீடியோ மூலம் நான் தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருப்பாவை, ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பற்றி இன்று பார்ப்போம். இதுவரைகள் திருவாசகம் பற்றியே பார்த்து கொண்டே இருந்தோம். சிவனோடு சாமியை பொருத்தி பார்த்தோம். இப்பொழுது விஷ்ணுவோடும் சாமியை பொருத்தி பார்ப்போமே. நாம் சிவ வைணவ ஐக்கியம் மிகுந்த சங்கரநாராயணர் கோவிலைச் சேர்ந்த சர்க்குருநாதர் பாம்பாட்டி சித்தர்களின் வழிவந்தவர்கள் அல்லவா? ஆதலால் இன்று வைணவத்திற்கும் மிகப்பெரிய சிறப்புண்டு என்பதையும், அந்த வைணவத்தையும் சுவாமி அவர்கள் எப்படி பாராட்டி பேசி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் பற்றி பார்ப்போம். ஆண்டாள் நாச்சியார் கண்டிப்பாக அந்த திருப்பாவையை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதாவது கோதை என்று சொல்லக்கூடிய அந்த கோதை நாச்சியார் அவர்கள் கிருஷ்ணனையே கண்ணனையே தனது மணாளனாக வரித்து பெரியாழ்வார்க்கு மகளாக பிறந்தவர். பூக்கட்டி தினமும் மாலை கட்டி அந்த பெருமானுக்கு போட்டு அவரையே தன் மணாளனாக நினைத்து அந்த திருப்பாவையை பாடினார். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் நாச்சியார் தான் பாடிய திருப்பாவையில் வையத்து வாழ்வீர்கள் என்று சொல்கிறார். அதாவது வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துகின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார். என்ன இதற்கு விளக்கம் என்றால், இவ்வுலகில் மிகச்சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களே, நாம் நம் பாவை நோன்பிற்கு செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்னவென்று கேளுங்கள். பார்க்கடலுள் மெதுவாக யோக நித்திரை செய்து கொண்டிருக்கும் நீல நிற மேனியனான பரந்தாமன் திருவடிகளை நாம் பாடி துதிக்க வேண்டாமா? விடியற்காலையில் நாம் எழுந்து நீராட வேண்டாமா? நெய் பால் ஆகியவற்றை உண்ணாமல், கண்களுக்கு கூட மைதீட்டாமல், கூந்தலிலே வாசனை மிகு மலரைச் சூடிக்கொள்ளாமல், செய்யக்கூடாத செயல்களை செய்யாமல், எவரிடமும் சென்று தீமையை தருகின்ற கோல் கூறாமல், எவரிடமும் சென்று தீமையை தருகின்ற கோல் கூறாமல், தர்மமும் பிச்சையும் இயன்ற அளவு கொடுத்து மகிழ்வோம், நாம் உய்வதற்குரிய நெறிமுறைகளை எண்ணி எண்ணி மகிழ்வோம் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இதற்கு பெயர்தான் அந்த மனிதம் என்பது. அதாவது இதில் எங்கும் மனிதம் வருகிறது என்று கேட்கிறீர்களா? யாரையும் பற்றி கோல் கூறாமல் இருப்பதே மனிதனின் மிகப்பெரிய செயல். அதில் அவன் மனிதம் வெளிப்படும். எப்பொழுது பார்த்தாலும் பிறரை கோல் கூறிக்கொண்டே இருப்பது. சுவாமிகள் அவர்கள் நம்மை கண்டிக்கத்தான் செய்வாரே தவிர கோல் கூற மாட்டார். அதோடு அல்லாமல் அந்த ஆண்டாள் நாச்சியார் தர்மமும் பிச்சையும் இயன்ற அளவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். தர்மமும் பிச்சையும், அப்ப தர்மத்திற்கும் பிச்சைக்கும் வேறுபாடு உண்டா? ஆம், கண்டிப்பாக உண்டு. பவதி பிச்சாந்தி என்று பிச்சை கேட்டுவர்களுக்கு அன்னமிட வேண்டும், அது பிச்சை. சிவபெருமான் எடுப்பது நாம் ஏற்கனவே சொல்லியது. நாம் நமது சத்குருநாதர் மூட்டை சுவாமிகள் வரலாறை எழுதிய போது அந்த வரலாற்றின் உட்தலைப்பாக பவதி பிச்சாந்தி என்றுதான் போட்டோம். ஆனால் தர்மம் என்பது என்ன? அதாவது அறம் வாழ வேண்டும் என்றால் தர்மம் செய்ய வேண்டும். அறம் இந்த உலகில் நிலைக்க வேண்டும் என்றால் தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் என்பது தாங்கள் செய்யும் உதவியில் மட்டுமல்ல தர்மம். கன்னிப் பெண்களை பாதுகாப்பது அரசகுல தர்மம். நாட்டின் மக்களை பாதுகாப்பது அரசரது தர்மம். நாட்டினை பாதுகாப்பது மக்களது தர்மம். நீதியை பாதுகாப்பது நீதிபதிகள் தர்மம். சரியான பொய் ஏதும் சொல்லாது வழக்கின் உண்மை நிலை அறிந்து தனது கட்சிக்காரர் தவறு செய்திருந்தால் அவருக்காக அந்த வழக்கை திசை திருப்பாமல் தர்மத்திற்காக வாதாடுவது அந்த வக்கீல்கள் தர்மம், அதாவது வழக்குரைஞர்கள் தர்மம். அதேபோல் கோவிலில் 4 காலம் பூஜை செய்து அந்த கோவிலை உள்ள மூர்த்தியை, மூர்த்தத்தை, தீர்த்தத்தை பாதுகாத்து கோவிலை சுத்தமாக வைத்துக் கொள்வது அறங்காவலர் குழுவின் தர்மம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தர்மம் இருக்கின்றது. சனாதன தர்மம் இது பெரிய பேசுபொருளாகவே தற்பொழுது ஆகிக் கொண்டிருக்கிறது. ஆக போரிலே பகவான் கண்ணன் என்ன சொல்கின்றார்? பார்த்தனிடம் பகவத்கீதை உரைக்கின்றார். ஏன் கீதை உரைக்கின்றார்? நன்றாக கேளுங்கள். எதிரே நிற்பது பாட்டன். யார் அவர்? பிதாமகன் பீஷ்மர். அவருக்கு பக்கத்திலே நிற்பது கல்வி கற்றுத்தந்த ஆசான் குரு துரோணர். அவருக்கு அருகிலே நிற்பது கிருபாச்சாரியார். பிறகு வரிசையாக நிற்பது பெரியப்பா மகன்கள், அண்ணன்கள், தம்பிகள் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிபதிகள் கூட்டம். துரியோதனன், துச்சாதனன், எத்தனையோ பலர்.
அருகருகே நிற்பது மாமன்மார், மைத்துனன்மார், அண்ணன்மார், தங்கை கணவர், இப்படி ஏராளம். இவர்களெல்லாம் பார்த்த பிறகு காண்டீபம் ஏந்திய அர்ஜுனனுக்கு காண்டீபம் ஏந்த கைகள் நடுங்குகின்றன. என் குருநாதரையா நான் எதிர்ப்பது? என் உறவுகளையா நான் உறவுகளோடா நான் சண்டையிடுவது? என் பெரியப்பா மகன்களோடா நான் போருக்கு செல்வது? அவர்களோடா நான் யுத்தம் செய்வது? எதிரே நிற்கின்ற எனக்கு எல்லாமாக இருக்க என் தாத்தாவோடா நான் போர் புரிவது? நாடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னை விட்டுவிடு கண்ணா, என்னை விட்டுவிடு கிருஷ்ணா என்கிறார். விட்டாரா கண்ண பகவான்? பரமாத்மா விட்டாரா? விடவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? கடமையாற்று, மனிதம் காத்துக்கொள். மனிதம் என்றால் போரிலே என்ன மனிதம் காப்பது? ஒருவன் அரைக்கூவல் விடுத்தான் என்றால் அரை கூவி போருக்கு செல்வது போர் வீரன் தர்மம். அவ்வாறு போருக்கு செல்லவில்லை என்றால் அது பேடித்தனம், நாட்டு மக்களை காக்காத பேடித்தனம். அது அரசருக்கு அழகல்ல, இளவரசருக்கு அழகல்ல, அரசை காக்கும் அதிகாரிகளுக்கு அழகல்ல. அதுபோல்தான் இந்த அர்ஜுனன் காண்டீபம் ஏந்த மாட்டேன் என்கிறார். அதற்கு அவர் சொல்கின்றார், இந்த போரிலே தர்மம் வெல்ல வேண்டுமா, அதர்மம் வெல்ல வேண்டுமா என்ற நிலை உன் கையில் தான் இருக்கிறது அர்ஜுனா. காண்டீபம் ஏந்தினால்தான் தர்மமும் அதர்மமும் சரியாக போரிட்டு தர்மம் இறுதியிலே வெல்லும், நல்லவர்கள் பிழைப்பார்கள், நயவஞ்சகர்கள் மரணமடைவார்கள் என்கிறார். அப்பொழுது அர்ஜுனன் சொல்கிறான், ஏன் இந்த அர்ஜுனன் தான் அந்த காண்டீபத்தை ஏற்றி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமா? உடனே கண்ணன் சிரித்துக்கொண்டே, அர்ஜுனா தலைக்கணம் ஏறிவிட்டதா? இந்த காண்டீபத்தை எனக்கு எந்த தெரியாதா? இல்லை உன்னை போல் ஒரு சாதாரண மற்றொரு வீரனை வைத்துக் கொண்டு காண்டீபம் ஏந்த வைக்க தெரியாதா? இதற்கெல்லாம் விளக்கம் கேட்டுக்கொண்டிருந்தால் எப்படி அர்ஜுனா? அன்று என்ன சபதம் செய்தீர்கள் சகோதரர் ஐவரும்? பாஞ்சாலிக்கு துயில் உரியும் போது, அன்று துயில் உரியும் போது உன் பாட்டன், உனது முப்பாட்டன், உனது குலகுரு அனைவரும் பார்த்து கொண்டுதானே இருந்தார்கள். குல வதுவை துயில் உரியும் போது பாரதத்தில் நடந்த மிகப்பெரிய அவமான செயல். நாட்டின் தர்மத்தை காத்து நில், அரச தர்மத்தை காத்து நில், மனைவியின் தர்மத்தை காத்து நில், மக்களின் தர்மத்தை காத்து நில் என்கிறார் பகவான் கண்ணன். இதுவே தர்மம். அப்ப தர்மத்திற்கும் பிச்சைக்கும் வித்தியாசம் தெரிகிறது அல்லவா? ஆக அப்படிப்பட்ட மனித தர்மம் நமது சாமிகளிடமும் இருந்தது. ஏனென்றால் சாமிகளை பற்றி சொல்லாமல் திருப்பாவை திருவெம்பாவை என்று பூர்ணிமா அவர்கள் போய்கொண்டே இருக்கிறாரே, கவிஞரே, திசை மாறி செல்கின்றீரோ, பட்டிமன்றம் எதுவும் பேசுகின்றீரோ, இலக்கிய சொற்பொழிவு ஆற்றுகின்றோர் என்று கேட்கிறீர்களா? இல்லை இல்லை, கண்டிப்பாக நமது குருநாதரை பற்றித்தான் பேசுகிறேன். இவ்வளவு நேரம் பேசிய கண்ணபிரானும் நமது குருநாதர் தான். அதனால் சைவம் வைணவம் எங்களுக்கு வித்தியாசம் இல்லை என்று சொன்னேன். எங்கள் சர்க்குருநாதரின் மூல சர்க்குருநாதர் பாம்பாட்டி சித்தர் வைணவமும் சைவமும் தலை தோங்கிய சங்கர நாராயணார் கோவிலிலே ஜீவசமாதி அடைந்தவர். அப்படிப்பட்ட நாங்கள் இந்த வைணவத்தை மட்டும் தரம் தாழ்த்தி கூறுவோமா? தரம் தாழ்த்துவதற்கு என்ன இருக்கிறது? பகவான் கண்ணன் சாதாரண ஆளா? அதேபோல் சுவாமிகள் அவர்கள் நமது அந்த இடும்பன் மலை மற்றும் அந்த ஜக்கம்மா கோவிலுக்கு அருகே உலவிக்கொண்டிருந்த போது ஒரு ஈனப்போகின்ற குட்டியை ஈனப்போகின்ற நிறை மாத கர்ப்பிணியான பசு ஒன்று அங்கு நடமாடி கொண்டே திரிந்தது. ஈனசுரத்தோடு நடமாடிக்கொண்டே திரிந்தது. நாங்கள் எல்லோரும் பார்த்து பார்த்து அதனை தடவி கொடுத்தோம், அதற்கு பழங்கள் கொடுத்தோம். ஆனால் அது எதையும் சாப்பிடவில்லை. சுவாமிகளையே பார்த்து கொண்டு இருந்தது. சுவாமிகள் கிழக்கேயும் மேற்கேயும் தெற்கேயும் வடக்கேயும் போய்கொண்டு எங்களுக்கு வேலை சொல்லிக்கொண்டே இருந்தார். இது நடந்த ஆண்டு 2009ஆம் ஆண்டு. அப்பொழுது நாங்கள் அது இந்த 2009ஆம் ஆண்டில் அந்த பிப்ரவரி மாதம் இது நடந்தது. அப்பொழுது நாங்கள் ஒரு 20-30 பேர் இருந்திருப்போம். பிறகு அது ஈனசுரத்தில் அந்த பசுமாடு கத்த ஆரம்பித்தது. அதாவது பிரசவ வலி வந்து விட்டது போல் தெரிகிறது. உடனே சுவாமிகள், ஏலே மாரியம்மா, ஏலே பழனிசாமி, டே அடே வாங்கடா, எல்லாரும் தாய்க்கு பிரசவம் பார்ப்போம்டா, வாங்கடா, ஏடே துணியை பிடிங்கடா துணியை பிடிங்கடா அப்படின்னு சொல்லி சாமி கட்டியிருந்த தலப்பா அவுத்தார். அங்கே ஒரு வேட்டியை கட்டியிருந்தார், பச்சை வேட்டி, அதை அவுத்தார். அப்புறம் ஒரு சிவப்பு துண்டு, ஒரு சிவப்பு வேட்டி போட்டிருந்தார் தோல் இந்த பக்கம், அங்கிட்டு ஒரு ஆரஞ்சு வேட்டி, எல்லாத்தையும் பிடிச்சி வரிசைக்கு ஒவ்வொருத்தரையாக பிடிக்க சொன்னார். நாங்கள் ஒரு 7-8 பேர், வேஷ்டிக்கு 2-2 பேர், 4 வேஷ்டியை பிடிச்சோம். சுற்றி மாடை சுற்றி நின்றுக்கிட்டோம். மாடு படுத்துருச்சு. சாமி உட்காந்துட்டார், மாட்டு வைத்தியர் மாதிரி உட்காந்துட்டு, எப்பா தாய்க்கு வைத்தியம் பார்க்குறேன்ப்பா, எல்லாரும் மனமுருக வேண்டுங்க, நல்லபடியாக புள்ள பிறக்கணும், ஆணோ பெண்ணோ நமக்கு எந்த இதுவாக இருந்தால் என்ன, நல்லபடியாக குட்டியை ஈனணும்ப்பா, தாயும் சேயும் நலமாக இருக்கணும்ப்பா, அதனால் எல்லாரும் வேண்டுங்கப்பா, மற்றவன் எல்லாம் சத்தம் போடாமல் வேடிக்கை மட்டும் பாருப்பா. இதை வேடிக்கை ஏன் பார்க்க சொல்கிறேன்னா இதில் பெரிய மனிதம் இருக்கப்பா.
மனிதனுக்கு மனிதன் உதவி செய்வது மட்டும் மனிதம் இல்லப்பா. அந்த பசுவை பார்த்தியா, குட்டி இன பிறந்த பசு படுத்திருக்கே, இது நம்மளே ஏன் பார்த்துச்சு? எந்த மனுஷன் நமக்கு உதவி பண்ணுவான்னு பார்க்குதுப்பா. அப்புறம் நேராக மாட்டாஸ்பத்திரிக்கே அது போக முடியும்? எனக்கு பிரசவம் பாரு டாக்டரே, பிரசவம் பாரு, எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், 30,000 40,000, சுகப்பிரசவமா இல்லை அறுவை சிகிச்சையான்னு சொல்லவா முடியும் அந்த மாட்டால? அதனால தான் நம்மளே பார்க்குதுப்பா. நம்ம இப்போ சுகப்பிரசவத்தை பார்த்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி சாமி அந்த பசுமாட்டிற்கான அந்த பிரசவத்தை பார்க்க ஆரம்பித்தார். அந்த குட்டிகை பைய தடவி அந்த கண்ணை, அதாவது அந்த பசுவை பைய தடவி கொடுத்து அதன் காதிலே ஏதோ பேசி அதன் கண்ணீரை துடைத்து மெல்ல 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 அதை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து பிறகு அந்த கன்று வெளியே வரும் சூழ்நிலைக்கு கொண்டு வந்து அந்த கன்று அது ஈன்ற பிறகு, இது கிட்டத்தட்ட ஒரு 30-35 நிமிடங்களுக்கு மேலாகியது. கன்று ஈன்ற பிறகு அந்த பசுவானது நக்கி கொடுத்தது. சுவாமி அவர்கள் சந்தோஷமாக சிரித்து கொண்டு அதற்கு திருஷ்டியெல்லாம் கழித்தார். ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி கழிப்போமோ அதெல்லாம் கழித்தார். பிறகு கன்றை நன்றாக ஒரு வெள்ளை வேஷ்டியில் துடைத்தார். பிறகு அதற்குரிய சில பச்சளைகளை அதன் மேல் இட்டு அதற்கு விபூதி இட்டு தாய் பசுவுக்கு விபூதி இட்டு ஆசீர்வாதம் செய்து தீபம் காட்டி அதன் நெற்றியிலே குங்குமம் வைத்து சாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இறைக்கு பூஜை செய்வது போல் எல்லா கைங்கரியங்களும் செய்து முடித்த பிறகு அந்த கன்றானது அதுவரை தாயிடம் இருந்த அந்த கன்றானது, கன்றை நக்கிக் கொண்டிருந்த அந்த தாயானது இதெல்லாம் முடிந்த பிறகு சாமியின் கைகளை நாக்கால் தடவ ஆரம்பித்து விட்டது. அதாவது பிரசவம் பார்த்ததற்கு எப்படி கன்றை நக்கி சுத்தம் செய்து தன் தாயன்பை காட்டியதோ அதுபோல் சாமி பிரசவம் பார்த்த காரணத்தால் சாமியை தாய் என நினைத்து சாமியின் கைகளை நக்கி சாமியை தடவி அது தன் தாயன்பை காட்டியது. ஆக மனிதம் காட்டும் ஒரு மனிதன் இங்கு இருக்கிறான். அவன்தான் மூட்டை சுவாமி. அவன் நமக்கும் கண்டிப்பாக பிரசவம் பார்ப்பான். மனிதருக்கு மனிதன் மட்டும் உதவி செய்யும் ஆள் அல்ல அந்த குருநாதன். அந்த குருநாதன் பசுக்களுக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் உதவி செய்வான். எப்படி அந்த கோபாலன், அந்த கண்ணபிரான், அந்த கோகுல வாசன் எப்படி கன்றுகளை மேய்த்து புல்லாங்குழல் கொண்டு மயக்கி பசுமாடுகளை எல்லாம் மயக்கி வைத்திருந்தானோ அதுபோல் இந்த பசுமாடும் சுவாமியிடம் மயங்கி அவரிடம் பிரசவம் பார்த்து தன் அன்பை அவருக்கு வெளிப்படுத்தி சுவாமியின் மனிதத்தை அன்று எல்லோருக்கும் காட்டியது. பிறகு சாமி அவர்கள் எங்களை எல்லாம் பார்த்து கூறினார், மனிதம் என்பது இதுதானப்பா. மனிதருக்கு மனிதன் காட்டுவது மட்டும் மனிதம் அல்ல, பயிர்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் இந்த மாதிரி துன்பம் வரும்பொழுது, இந்த மாதிரி நிலை வரும்பொழுது நாம் நம்மிடம் உள்ள மனிதத்தன்மையை வெளிக்கொண்டார வேண்டும். அதுவே மனிதமாகும் என்று சொன்னார். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று ஆண்டாள் பாடிய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல்லோடு கயல்கள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கு குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவா என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அதாவது 3 அடிகளால் இந்த உலகத்தையே அளந்த திரு விக்ரமனாகிய வாமனன், திருமாலின் பெயர் வாமனன். அந்த அவதாரத்தில் நாம் மேற்கொள்ளும் இப்பாவை நோன்பிற்காக நீராடினால் தீமையகன்று மாதம் தோறும் நாடு முழுவதும் 3 மழை பெய்யும். அதன் பயனாய் சென்னல் ஓங்கி பருத்து பெருத்து வளரும். அந்நெல்வயல்களின் ஊடே கயல் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடும். அழகிய குவளை மலர்களில் புல்லுகளை உடைய வண்டுகள் தேன் உண்ட மயக்கத்தில் உறங்கி கிடக்கும். நீங்காமல் அருகிலிருந்து இளம் கன்றுகள் பசுக்களின் பெரிய காம்புகளை பற்றி இழுத்து அந்த பாலை குடித்து தனது வயிற்றை நிறைக்கும் அந்த வள்ளல் தன்மை வாய்ந்த பசுக்கள். அதைத்தான் சாமி செஞ்சார் பிரசவம் பார்த்து. நீங்காத செல்வம் வளம் நிறைந்து விளங்கும் என்று பாவை நாச்சியார் பாடியது போல் சுவாமி அவர்கள் அந்த பசுவிற்கு மனிதம் காட்டி பிரசவம் பார்த்து, நான் மனிதனுக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும் குருநாதன் என்பதையும், கண்ணனே நான் என்பதையும், சிவபிரானும் நான் என்பதையும் சொல்லாமல் சொல்லி நமக்கெல்லாம் பாடம் புகட்டினார். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.